வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரியும், இந்திய கடல் உணவுப் பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்யும் அமெரிக்க அரசை கண்டித்து ராமேஸ்வரம் தபால் நிலையம் முன்பு கையில் கருவாடு ஏந்தியவாறு நூதன முறையில் ஏஐடியூசி மீனவர் அமைப்புகள் இணைந்து ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதை கண்டித்தும், இந்தியாவிலிருந்து அனுப்பப்படும் கடல் உணவுப் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்யும் அமெரிக்க அரசை கண்டித்தும் ராமேஸ்வர தபால் நிலையம் முன்பு ஏஐடியூசி மீனவ அமைப்புகள் ஒன்றிணைந்து மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அவர்கள் தெரிவிப்பது, கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதிக்கு அமெரிக்க ட்ரம்ப் அரசாங்கம் ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்துள்ளது. இந்தியாவை பழிவாங்க வேண்டும், இந்திய அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கத்திற்கு அடிபணிய வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ட்ரம்ப் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. இதன் விளைவாக அமெரிக்கா சென்ற மீன் உணவுகள் ஐயாயிரம் டன் மீன் உணவுகள் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பியுள்ளது. மீன் ஏற்றுமதியை நம்பி இருக்கக்கூடிய மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. கடல் உணவுப் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விகிதத்தை அமெரிக்க அரசு திருப்பி பெற வேண்டும். அவ்வாறு திருப்பி பெறவில்லை என்றால் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து அமெரிக்க பொருட்களுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தியும், அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாவட்டமாக மாற்ற வேண்டும். வறட்சியான மாவட்டமாக கருதப்படும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தற்போது பருத்தி, நெல் உள்ளிட்ட விவசாய பொருட்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதுபோன்ற இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் அமைப்பதால் விவசாய நிலம் பாதிக்கப்படும். உடனடியாக மத்திய அரசு அறிவித்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமேஸ்வரம் தபால் நிலையம் முன்பு ஏஐடியூசி மற்றும் மீனவ அமைப்பினர் ஒன்றிணைந்து கையில் கருவாடு ஏந்தியவாறு நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.